ஹே காய்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டாண்ட காரப்பொடி விற்றுட்டு வந்தாங்க. அந்த காரப்பொடியை போட்டு தான் கார மீன் குழம்பு வைக்க போகிறேன். அண்ட் இந்த கார மீன் குழம்பு பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி வெங்காயம் அரைச்சி ஊற்றி தான் வைக்க போகிறேன். இதுக்கு நான் 4 வெங்காயமும் 3 தக்காளியும் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே ஒரு ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்ததுமே நம்ம குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே புளி ஊற வச்சுட்டேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு வெந்தயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி வெங்காயம் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா கிளறிக்கலாம். நல்லா வதங்கி வரணும். இது வந்து நம்ம கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ஏன்னா தக்காளி வெங்காயம் அரைச்சி அது வதங்கி வர்றதை விட இது ரொம்பவே சீக்கிரமாக வேலை ஆகிடும், நல்லாவும் இருக்கும். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்தது இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப சீக்கிரமாக இந்த வேலை வந்து முடிஞ்சிடும். தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாவே வதங்கி வந்துட்டுருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த டைமில் நம்ம தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு பெப்பரும் சேர்த்துட்டு, பெப்பர் சேர்த்தா தான் காரப்பொடி குழம்புக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. என்னோட அத்தைலாம் செய்யும் போது இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் சீரகமும் சேர்ப்பாங்க. எனக்கு வந்து மீன் குழம்புல இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து செய்யறது எனக்கு பிடிக்காது. அதனால் நான் இஞ்சி பூண்டு விழுது எப்போவுமே சேர்க்க மாட்டேன். அதாவது மீன் குழம்புல மட்டும் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க மாட்டேன். இப்போ இதில் ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருந்த புளி தண்ணியை கரைச்சி சேர்த்துக்கலாம். அண்ட் அது கூடவே தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கலாம். அடுத்தது வாசனைக்காக இதில் 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். நான் எப்போவுமே மீன் குழம்புல பச்சை மிளகாய் தாளித்து விட்டதுக்கு அப்புறமா தான் போடுவேன். அப்போ தான் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது கொதிக்க கொஞ்சம் டைம் ஆகும். குழம்பு கொஞ்சம் கொதித்து திக்கானதுக்கப்புறமா நம்ம வந்து மீன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த குழம்பு நல்லாவே வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம எல்லா மீனையுமே ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். மீன் எல்லாத்தையுமே சேர்த்து முடிச்சதுக்கப்புறமா மூடி போட்டு விட்டெல்லாம் குழம்பு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், சுவையான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு எந்த மீன் போட்டு குழம்பு வச்சா ரொம்ப பிடிக்குன்றதையும் இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.